NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது சனி வக்கர பயிற்சி. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்கரமாகிறார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறப் போகுது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மிக பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அதே போல் வீடியோ பார்த்தது மட்டும் போதாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு சனி வக்ர பயிற்சி என்ன விஷயங்களில் மாற்றங்களை கொடுக்க போகிறது? நம்மளுடைய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சரியாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் வக்ர நிலையில் அஞ்சுக்கு வந்துடுவாரா? இல்லவே இல்லை. அவர் ஆறாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அவர் நட்சத்திர ரீதியாக தான் என்ன பண்ணுறாரு, சனி பகவான் ரிவர்ஸில் வராரு. ராசியின் அடிப்படையில் ரிவர்ஸ் வரவே இல்லை. ஓகேவா? அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து வக்கர நிலை அடைவது மூலமாக நம்முடைய துலாம் ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது? கிட்டத்தட்ட சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்கர நிலையில் அமர்ந்திருக்க போகிறார். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் சனி பகவான் என்ன பண்ணுவார்? வக்கர நிலையில தான் மீன ராசியில தான் அமர்ந்திருப்பார். உங்களுடைய ராசிக்கு அது ஆறாம் இடம். சரி, ஓகே. அப்போ துலாம் ராசிக்கு என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கிரக ரீதியாக சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து வக்ரம் அடைந்ததனால் மனக்குழப்பம், மனப்பிரச்சனை, மனப்போராட்டம், மனமே போராட்டம் என்ற நிலையில் இருந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மனப்போராட்டம் விலகப் போகிறது. பாய் பாய், ஷியோ, டாட்டா அப்படிங்கிற மாதிரி உங்கள் பிரச்சனை என்ன பண்ண போகுது? உங்களுக்கு டாட்டா காட்டிட்டு வெளியே போக போகுது. ரிலாக்ஸ். ஒரு மன ஒரு ஒரு அதான் சொல்லணும்னா ஒரு மன அமைதிப்படு அப்படிங்கிற சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் உணர்த்தப் போகிறார்.
நிம்மதியான தூக்கம் கிடைக்க போகுதுங்க. ஏங்க, மனுஷன் எவ்வளோதான் போராடினாலும் சரி, எவ்வளோதான் வேலை பார்த்தாலும் சரி, படுத்தோடனே தூங்கணுங்க. அந்த தூக்கம் என்பது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஒரு முக்கியம். அப்படிப்பட்ட தூக்கத்திலையும் கூட போராட்டம் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த சனி வக்ர பயிற்சி மூலமாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்குவதற்கான ஒரு யோகம் உண்டு. இந்த காலகட்டம் நீங்கள் வீடு மனை வாங்கணும்னா எப்போ வாங்க போகிறீங்க? இன்னும் ஒன்றரை வருஷம் காத்திருக்கவா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு தேவையான வீடு மனை வாங்குவதற்கான ஒரு யோகமாக பயன்படுத்தி அதற்கான முயற்சிகள் கிட்டத்தட்ட நான்கு மாதம் பதினாலு நாட்களுக்குள்ள உங்களுடைய வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழு கவனம் செலுத்தினீங்கன்னா உறுதியாக துலாம் ராசிக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு தேவையில்லை, புரிதல் இல்லை, உன்னை புரிஞ்சுக்கிறவே முடியாது அப்படின்னு யாராச்சும் விட்டு விலகி போனாங்க அப்படின்னா, உங்கள் மீது உண்மையான அன்பு இல்லாமல் உங்களை ஏமாற்றினாங்க அப்படின்னா அவங்க திரும்பி உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே இது துலாம் ராசிக்கு சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தேவையில்லாத உறவு, தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத அன்பு அப்படிங்கிற விஷயத்தில் போய் நீங்கள் லாக் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான மனைவியவோ அல்லது உங்களுடைய உண்மையான கணவனையோ அல்லது உங்கள் உண்மையான பெற்றோர்களையோ நீங்கள் புரிந்து கொள்ளாமல் வேறு நபர்களுக்காக இந்த உறவுகளை நீங்கள் காயப்படுத்தினீர்கள் என்றால், அந்த போலியான உறவுக்காக உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணித்தீர்கள் என்றால் அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியே வரப்போகிறது நிதர்சனமான உண்மை. வெளியே வந்தே ஆகணும். நீங்கள் ஒன்று வெளியே வருவீங்க, இல்லைன்னா அவங்க அவங்களுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டுவாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ வேறு யார் மூலமாகவோ நீங்கள் லாக் ஆகிருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த காலகட்டங்களில் உங்களை நீங்கள் திருத்தி கொண்டு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இதையும் பயன்படுத்தவில்லை என்றால் எப்பொழுது உங்களை திருத்திக் கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மனசார யாருக்கும் கெட்டது பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? துலாம் ராசியில் உள்ள அத்தனை பேருக்கும் இது பொருந்தாது. திரும்பியும் சொல்கிறேன், யாரெல்லாம் மற்ற நபர்களிடம் போய் லாக் ஆகிருக்கீங்களோ, யாரெல்லாம் இணை புரியாத அன்புக்காக, புரியாத உறவுக்காக, போலியாக நடிக்கும் உறவுக்காக போய் உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சிங்களோ அத்தனை பேருக்குமே இது பொருந்தும். இதை தவிர்த்து நேர்மையான முறையில் நேர்மையை மட்டும் கடைபிடிச்சு போகிற துலாம் ராசிக்கு இது கிடையாது. இதுதான் விஷயம். ஓகே, அப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனை வெளியேறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். புதுசாக ஒரு கடன் வாங்கலாமா?
கடன் வாங்கி ஒரு லைஃப்பை ஸ்டடி பண்ணிட முடியுமா? இந்த கடனுக்காண்டி இன்னொரு கடன் வாங்கலாம்னு நினைக்கேன், வாங்கலாமா? இங்கே வட்டி கட்ட முடியல, அங்கே வட்டி கொஞ்சம் கொஞ்சம் தான் கூட, ஆனால் இவங்க ரொம்ப பேசுகிறாங்க, அவங்க பேச மாட்டாங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. புதிதாக கடன் வாங்குவதை தவிர்த்துருங்க. தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது பழைய கடன்காரங்க ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கன்னா உட்காந்து பொறுமையாக பேசுங்க. என் சூழ்நிலை இது, இந்த சூழ்நிலையில் இருக்கேன், நாலு மாதம் பதினாலு நாளில் என்னால் கொடுக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது, அதற்கான வலிமையும் திறமையும் என்னிடம் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க, பொறுத்து போங்கன்னு சொல்லுங்கள். உறுதியாக நீங்கள் கடனை அடைச்சிருவீங்க. அவசரப்பட்டு முயற்சி எடுக்க வேண்டாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறையா பிரச்சனை எதிர்கொண்டுட்டோம். ரொம்ப ரொம்ப கேரிங்கான லவ்வு, என்னுடைய காதலி என்னை புரிஞ்சுக்கிறாம போயிட்டாங்க, நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறேன் அப்படின்னா இனிமேல் அந்த டிப்ரெஷன் தேவையே இல்லை. உறுதியாக உங்களுடைய காதலி உங்களை புரிந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய காதலனாக இருந்தாலும் சரி, அவரும் உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உண்டாகப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக ஏற்பட போகுது. அதுவும் இந்த சனி வக்ர பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. அரசியல்வாதிகள், நம்முடைய அரசியல்வாதிகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசியில் உள்ள நபர்களில் யாரெல்லாம் அரசியலில் ஈடுபடுகிறீர்களோ, அரசியல் சார்ந்த செயல்பாடுகளை முழுமையாக செய்ய நினைக்கிறீர்களோ, எக்காரணம் கொண்டும் உங்களுடைய ரகசியங்களை, உங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படையாக பேசவே வேண்டாம். நீங்கள் எப்போ பேசுகிறீங்களோ அப்போ என்ன பண்ணுவீங்க, லாக் பண்ணப்பட்டுருவீங்க. உங்களுக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட பேரோ தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அரசியலில் வந்துடும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதேபோல் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு முயற்சியெல்லாம் வெற்றி, பயிற்சியெல்லாம் பாதுகாப்பு, வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை எதிர்நோக்கி நீங்கள் சென்று எல்லா விதமான நன்மைகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் சனி வக்ர பயிற்சி மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. அன்பு நேயர்களுக்கு தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலனான சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே குறைந்தது உங்களோட லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஏற்றம் முன்னேற்றம் மாற்றம் என்ற விஷயத்தை உறுதியாக கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் நிறைய கேள்வி இருக்கலாம்.
நான் இதை பண்ணலாமா, ஒரு வேலைக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா, தொழில் பண்ணலாமா, இல்லை ஒரு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னையை புரிஞ்சுக்கிறாமல் என் லவர் போயிட்டார் அப்படிங்கிற நிறைய கேள்விகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, கடன் சுமைகள், பு புரிதல் இல்லாத நிலைகள், ஏமாற்றம் அடைந்து நல்ல மாற்றம் எப்போ கிடைக்குங்கிற சிந்தனைகள், இப்படி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கலாம். இந்த கேள்விக்கான விடை எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸில் உள்ளவங்க தான் உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு என் நம்பரை வந்து கொடுப்பாங்க, கட்டாயமாக பேசலாம். உங்களுடைய சுய சாதகம் சம் ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் கேட்காங்க. ஜாதகம் இல்லை, அப்போ என்னுடைய வாழ்க்கையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஜாதகம் இல்லைன்னா உங்களுடைய வீடு ஓகேவா, வாஸ்து ரீதியாக கரெக்டாக இருந்தால் அதை வச்சு சொல்லிடலாம். அதே போல் நீங்கள் கால் பண்ணுற நேரம் பிரசன்னமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வெற்றிலை பிரசனம் மூலமாக உங்களுக்கு மிக துல்லியமாக கணக்கிட முடியும். சாமக்கோள் பிரசனம் சொல்லி இருக்குது, அதன் மூலமாகவும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட முடியும். இன்னும் நிறைய பிரசன முறைகள் நிறைய இருக்குது. அப்போ ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் துல்லியமான வாழ்க்கை எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை துல்லியமாக கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். என்னை அழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அலுவலகத்தில் கொடுப்பாங்க, என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளித்து நீங்கள் வழிபாடு செய்யணுமா அல்லது பரிகாரம் செய்யணுமா, உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் நமது வீடியோவை மிக மிக ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.